நான் பத்து மாடு வச்சுருக்கேன்.
ம்.
மாதத்துக்கு நாலு அஞ்சு மூட்டை தீவனம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்ல ஈல்டு வருது.
சினைத்திறன் கம்மியாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு அந்த பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்குது. பால் உற்பத்தியும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
தீவனத்தை நல்லா உடனே வச்சோன்னே வாசமாக நல்லா குடிக்குதுண்ணே.
ம்.
பாலோட அளவும் ஏறுது, டிகிரியும் கொஞ்சம் நல்லா ஏறுது.
ம். நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஆடு மாடுகளுக்கான தீவனம் தயார் பண்ற ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த கம்பெனியில போய் எப்படி தீவனங்கள் தயார் பண்றாங்க, என்னென்ன பொருட்களை அதில் மிக்ஸ் பண்றாங்க, எப்படி மார்க்கெட்டிங் பண்றாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக கேட்க போறோம். வாங்க கேட்கலாம். சார், இந்த தீவனங்கள் தயாரிக்கிறது எனக்கு ஃபுல் டீட்டெயில் எனக்கு சொல்லணுமே.
சார், இப்போ இது வந்துட்டு ஹேமரு. ஹேமரில் வந்து மெட்டீரியல் வந்து அரைக்கிறாங்க. அரைக்கும் போது மேக்னெட் வச்சு ஏதாவது அரைப்போம் அந்த இடத்துல, வேற எதுவும் உள்ளே போயிடக்கூடாதுன்னு. இது வழியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்து மிக்சரில் மிக்சிங் பண்ணிடுவாங்க. மிக்சிங் பண்ணி ஆப்பரில் கீழே வந்துருங்க. ஆப்பர்லேருந்து மேலே எலிவேட்டர் வழியாக கண்டிஷனருக்கு போகுதுங்க. இந்த கண்டிஷனரில் வந்து ஸ்டீம் கொடுக்குறாங்க. கண்டிஷனரில் ஸ்டீம் கொடுத்து ஸ்டீம்லேருந்து வந்து உங்களுக்கு பெல்லட் மிஷினில் வந்துடுதுங்க. பெல்லட் மிஷினில் பெல்லட் ஆகி கன்வெர்ட் ஆகி எலிவேட்டர் வழியாக கூலருக்கு போயிடுதுங்க. கூலரில் கொஞ்சம் நேரம் கழிச்சு கால் மணி நேரம் கழிச்சு சேக்கருக்கு வந்துடுதுங்க. சேக்கர்லேருந்து பவுட்ரு தனியாகவும் பெல்லட் தனியாகவும் கன்வெர்ட் ஆகி த்ரூ கன்வர் வழியாக ஸ்டோரேஜுக்கு போயிடுதுங்க. ஸ்டோரேஜ்லேருந்து பேக்கிங் பண்ணிடுவாங்க.
சார் வணக்கம் சார், என் பேர் சிலம்பரசன் தங்கவேலுங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாவிஷ்ணு கம்பெனியில் சேல்ஸ் மேனேஜராக இருக்குங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் பாடாலூர் பக்கத்தில் ஊட்டத்தூர் கிராமத்தில் இருக்குங்க. நியர்பை பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் பார்டருங்க, திருச்சி டு பெரம்பலூர் பார்டரு, சென்னை ஹைவேஸில் இருக்குங்க நமக்கு.
சார், ஏன் வந்து இயற்கை கால்நடை தீவனம்னு வச்சிருக்கீங்க?
இப்போ ஏன் நம்ம வந்து மொழி இயற்கை தீவனம் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பொருள் எங்கெங்கே விளையுதோ அங்கேயே போய் நேரடியாக போயிட்டு நம்ம வந்து ஒரு விவசாயிகள்கிட்டயோ நேரடியாக கொள்முதல் பண்ணதுனால எந்த ஒரு செயற்கை பொருள் போடுறது கிடையாதுங்க. அதனால தான் நம்ம வந்து முழு இயற்கை தீவனமாக நம்ம வந்து இப்போ வந்து வியாபாரம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
மக்கள் மனதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு வந்துகிட்டு இருக்குங்க.
சரி, இதுல இந்த தீவனத்துல என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்கீங்க சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா இது கிழங்கு மஞ்சளுங்க.
ம்.
ஈரோட்டில் விளையிற கிழங்கு மஞ்சளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பவுடராக அரைச்சிங்கிறத நம்ம வந்து இதில் சேர்க்குறோங்க.
ம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பனங்கருப்பட்டிங்க, முழு கருப்பட்டிங்க, பியூர் கருப்பட்டி.
ம்.
திருநெல்வேலி வைப்பாறுலேருந்து நம்ம வந்து டேரெக்டாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் பண்ணுறோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளங்க, முழு மக்காச்சோளத்தை நம்ம அரைச்சி குருணை பார்த்து அரைச்சி வச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்குங்க, கடலை புண்ணாக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கோம், அந்த குருணை பார்த்து அரைச்சி வச்சிருக்கோம். ஆக்சுவலாக வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா இதுல இருந்து கொல்லிமலையிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்குங்க. இது வெந்தயம் பார்த்தா குளிர்ச்சிக்காக சேர்க்கறதுங்க, மாடு நல்லா குளிர்ச்சியா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கற்கா தவிடுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் எடுக்காத தவிடுங்க, முழு தவிடு, பச்சை தவிடுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி சோளம்னு ஒரு சோளங்க. இது வந்து ஒரு வீடுங்க, நல்ல ஒரு பியூர் ஆர்கானிக், நல்ல ஒரு எனர்ஜிங்க இது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு சேர்க்குறேங்க, மினரல் மிக்ஸ் சேர்த்து பார்த்தா அயோடின் சேர்க்காத பார்த்தீங்கன்னா மினரல் தாது உப்புங்க இது.
ம்.
இது பார்த்து தூத்துக்குள்ள இந்த வருது வந்துகிட்டு இருக்குங்க.
இது தேங்காய் புண்ணாக்குங்க, பியூர் சல்பர் தே சேர்க்காத தேங்காய் புண்ணாக்குங்க சார். மொத்தம் நம்ம ஒன்பது பொருள் சேர்க்குறோம் சார்.
சரி.
ஒன்பது பொருளுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கெமிக்கல்ஸோ செயற்கை பொருள் எதுவுமே சேர்க்காம முழு இயற்கை பொருளாக நம்ம சேர்க்குறோங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாடோட தெளிவுத்தன்மையும் சரி, பால் அளவும் சரி, மாடோட உடம்பு வாகும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்கூடா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க.
தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மாடு ஆடுகளுக்கான தீவன கம்பெனிகள் இருக்கு.
ம்
அந்த தீவனத்துக்கும் நீங்க இப்போ வளர்ந்து வர்ற உங்க கம்பெனி தீவனத்துக்கும் என்ன வித்தியாசம்?
மார்க்கெட்ல இப்போ நிறைய தீவனம் போயிட்டு இருக்குங்க. அவங்க என்ன இதில் மிக்ஸ் பண்றாங்க பார்த்தீங்க அப்படின்னா யூரியா போடுவாங்க, நெக்ஸ்ட் பார்த்தா ஈஸ்ட் போடுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீர் வேஸ்ட்டு, பீர் மால்ட்டு போடுறதுங்க, அதுக்கப்புறம் பிஸ்கட் தூள். ஸோ இந்த மாதிரி விஷயம் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் நல்லா கறக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு விடுறது, உடம்பு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இளைக்க ஆரம்பிச்சிடும், பால் கம்மியாக ஆரம்பிச்சு பால் திறனே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊசி தங்காதுங்க. ஐ மீன் மாடு மலட்டு தனிமை ஆகும், மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், வெயில்ல நிற்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்றது, கூடு விழுவ ஆரம்பிச்சிடும். நார்மலாக ஒரு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து போட்ட மாடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு ஈத்து போட்டுற மாதிரி பார்த்தா தோற்றம் காட்டும் வெளியே. இப்போ நம்ம தீவனம் போடுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா மாடுங்களுக்கு முக்கியமான பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊசி தங்காம இருக்கிறது, மலட்டுத்தன்மை வர்றது. அந்த மலட்டுத்தன்மை சுத்தமா இருக்காதுங்க. ஒண்ணுக்கு நாலு ஊசி அஞ்சு ஊசி போடுவாங்க, தள்ளி போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம தீவனம் இயற்கை பொருளாக சாப்பிட்றதா பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மொதல் ஊசியில ரெண்டாவது ஊசியிலே பார்த்தீங்க அப்படின்னா செனை பிடிச்சிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பால் திறன் நல்லா ஏறுங்க, கண்ணுக்குட்டி ஆரோக்கியமா இருக்கும். பால் டிகிரி, ஃபேட்டு, எஸ்என்எஸ் மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கான ஒரு என்ன சொல்ற ஒரு தீர்வு, நல்லா தீர்வு கிடைக்கும்.
சார், இப்போ உங்க தீவனத்தை கண்ணுக்குட்டிக்கு கொடுக்கலாமா இல்லை பெரிய மாடுகளுக்கு கொடுக்கலாமா? மாடுகளுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் எவ்வளோ கொடுக்கலாம்?
இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாள் கண்ணுக்குட்டியில கொடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கண்ணுக்குட்டி அப்படின்னா ஒரு கால் கிலோ போதுமான அளவுங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணு போட்ட ஒரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு மாடு கொடுக்க ஆரம்பிக்கலாங்க.
ம்.
வந்து ஒரு வேலைக்கு ஒரு ஒரு ரெண்டு கிலோ கொடுக்கலாம்.
என்ன அளவில் கொடுக்கலாம் சார்?
ரெண்டு கிலோ போதுமான அளவுங்க. வேலைக்கு ரெண்டு கிலோ போதுமான அளவு தாங்க அது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க சன மாடு இருக்கு, மாடு கண்ணு போகிற மாடு ஸ்டேஜில் இருக்கு, போட போகுது, ஒரு பத்து நாள்ல போட்டுரும், இருபது நாள்ல மடி நல்லா இறங்கிடுச்சு அப்படின்னா அளவை கம்மி பண்ணிக்கலாங்க.
ம். ம்.
ஒரு ஒரு கிலோ அந்த ரேஞ்சு போட்டால் போதுங்க,
ம். சார், இப்போ நீங்கள் தயாரிக்கிற இந்த தீவனத்தை ஆடுகளுக்கு கொடுக்கலாமா சார்?
தாராளமாக கொடுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பண்ணை கொடுக்க ஆரம்பிச்சு அவங்க இன்னொருத்தவங்க சொல்ல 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 பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு நாலு பண்ணை கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க.
ம். ம். ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடு நல்லா ஆரோக்கியமா இருக்கு, அந்த கெடா குட்டி நல்லா வெயிட் ஏறுன்னு சொல்லிட்டு நல்லா சேல்ஸ் போய் நல்லா போயிட்டு இருக்குங்க.
ம்.
மார்க்கெட்ல போற தீவனம் தாண்டி நம்ம தீவனம் ஒரு நூறு கிராம் கம்மியா வச்சா போதுங்க, நல்லா வெயிட் கூடுது, ஆடும் ஆரோக்கியமா இருக்குங்க. அது போக பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மூணு மாசமா பன்றி பண்ணைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. சேல்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு, ரிசல்ட்டும் பாத்தீங்கன்னா நல்லா பக்காவா கிடைக்க சொல்லிட்டு இருக்காங்க, நல்லா போகுதுங்க.
சார், இப்போ நீங்கள் தயாரிக்கிற அந்த தீவன மூட்டை வந்து என்ன வெயிட்ல இருக்குது சார்? இந்த மூடையை பற்றி எனக்கு பேக்கிங்கை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ நம்ம தயாரிக்கிற மூட்டை பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது கிலோ மூட்டையா வந்துகிட்டு இருக்குங்க.
ம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம எழுபது கிலோ மூட்டையா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதை ஏன் நம்ம வந்து குறைச்சிட்டோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் விதியா பாத்தீங்கன்னா நம்மளால ஏத்துறது இறக்குறது கொஞ்சம் சிரமமா இருக்கிறதுனால வந்து ஐம்பது கிலோ மூட்டையா நம்ம குறைச்சிருக்கோங்க.
தமிழ்நாடு முழுவதும் ஏகப்பட்ட தீவனங்கள் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த தீவனத்துக்கும் நம்ம தீவனத்துக்கும் விலையில என்ன சார் டிஃபரன்ஸ்?
இருப்பாங்க. அதிகபட்ச விலை இருக்காங்க. மார்க்கெட்ல நடப்புல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா கூட இருக்கும், ஐம்பது ரூபா குறை இருக்கும்.
ம்.
பட் தீவன குவாலிட்டின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தீவனம் பெஸ்டா இருக்குங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேரண்டியா கொடுக்கலாம்.
சரிங்க சார். இப்போ எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா போயிட்டு இருக்குங்க.
ம்.
எந்த மூலையில எங்கேருந்து கேட்டாலும் ஒரு மூட்டை நம்ம பார்சல் அனுப்பிட்டு இருக்கோம்.
ம்.
தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியிலேருந்து சென்னையில கேட்டால் கூட நம்ம வந்து மூட்டை பார்சல் மூலியமா அனுப்பிட்டு இருக்கோங்க.
ம்.
சாக்கு பார்த்தீங்க அப்படின்னா டேமேஜ் இல்லாமல் ரெண்டு சாக்கு போட்டு லேயர் போட்டு தச்சு ப்ராப்பராக அனுப்பிட்டு இருக்கோங்க.
ம். ம்.
கஸ்டமருக்கு அவங்க இடத்துக்கே ஃபேவரா போகிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், இந்த தீவனத்தை தமிழ்நாடு முழுக்க அனுப்புறேன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க,
இந்த தீவனத்தை இன்னொரு மாவட்டத்திலேயோ இன்னொரு மாவட்டத்தில் உள்ள கடைக்காரங்களோ மாட்டு தீவன கடைக்காரங்க வாங்கி இதை வந்து டீலர்ஷிப் எடுத்து விற்கலாமா? லாபம் இருக்குமா?
கண்டிப்பா பண்ணலாங்க. கண்டிப்பா நம்ம அனுப்பலாங்க. பண்ணக்காரவங்க இல்லை ஒரு பண்ணை வச்சிருக்கவங்க, வியாபார ரீதியாக பண்றவங்க யாரு கேட்டாலும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி அனுப்பலாங்க.
ம்.
பல்க் குவான்டிட்டி அனுப்பினாலுமே டெலிவரி நம்ம வந்து நம்மளோட ஓன் வெஹிக்கிளே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பாட்டுக்கு டெலிவரி கொடுத்துடலாங்க. இலவச டெலிவரி தாங்க அனுப்பிட்டு இருக்கோம்.
சரி, விலை வைஸில் கொஞ்சம் கன்செஷன் பண்ண முடியுமா?
ஆ பண்ணி தரலாங்க, நம்ம தள்ளுபடி பண்ணி தரலாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாங்க.
ஏன்னா வியாபார ரீதியாக பண்ணுறாங்க, அவங்களும் எதிர்பார்ப்பாங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மார்ஜின் நிற்கணும்.
ஆ.
ஒரு வியாபாரமா எடுத்து பண்றவங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு மார்ஜின் நிற்கணும். மொத்த கொள்முதல் எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஒரு சிறப்பு சலுகை மாதிரி பண்ணி கொடுக்குறோங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு மூட்டை எடுத்தாலும் நமக்கு வந்து வாடிக்கையாளர் தான், நூறு மூட்டை எடுத்தாலும் வாடிக்கையாளர் தான்.
ம். ம்.
அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே காமனாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயத்துல எதுவுமே நம்ம பார்க்க போட எதுவும் பண்றது கிடையாது.
ம். ம்.
தாராளமாக ஒரு மூட்டை எடுக்கிறவங்கலேருந்து நூறு மூட்டை எடுக்கிறவங்க தாராளமாக நம்ம அணுகலாம். அவங்களுக்கு என்ன நம்ம சைடில் சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுப்போம்.
சார், இப்போ நீங்கள் தயாரிக்கிற இந்த மாட்டு தீவனத்தை மாடுகள் எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடும்?
ம்
இல்லை நீங்கள் சொல்கிறத வச்சு நான் மட்டும் எடுத்துக்கிட முடியாது. இதை பயன்படுத்துகிற ஒரு விவசாயிட்டையோ ஒரு மாட்டு பண்ணக்காரங்கிட்டையோ நேரடி அவங்களோட அவங்க பயன்படுத்தினதை வச்சு எனக்கு ஒரு ரிசல்ட் வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா காட்டலாம் சார், கண்டிப்பா காட்டலாம். நானே அழைச்சி போறேன், வாங்க போகலாம்.
ம்.
அண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
எங்கள் பேர் கணேசனுங்க. நான் ஊட்டத்தூர் கிராமம். நான் பத்து மாடு வச்சுருக்கேன்.
ம்.
மாதத்துக்கு நாலு அஞ்சு மூட்டை தீவனம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, ஏற்கனவே தீவனங்கள் எடுத்திருப்பீங்கல்ல, அந்த தீவனத்துக்கும் இந்த தீவனத்துக்கும் என்னென்ன வித்தியாசம்?
நல்லா ஈல்டு வருது. ஆமாங்க. இல்லை, அந்த தீவனத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குங்க.
ம்.
இது போட்டதுனால பாலும் ஏறுது, அதே டிகிரியும் நல்லா டிகிரி வருதுங்க.
ம். ம்.
அந்த தீவனத்தை போடும்போது வந்து முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு தான் வந்தது.
சரி,
இந்த தீவனத்தை போடும்போது எனக்கு முப்பத்தி ஏழு ரூபா பக்கம் வந்துகிட்டு இருக்குங்க, கிடைக்கிது.
செலவும் குறையுது.
மாடும் மாடும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதை விட செலவும் குறை குறைய கம்மியாக இருக்குங்க.
விவசாயம் பார்த்துட்ருக்குங்க.
சரி.
மாடு வச்சுருக்கேங்க.
ம்.
இந்த தீவனம் இப்போ ஒரு வருஷமாக எடுத்து போட்டுட்ருக்கேங்க.
ம்.
மொத்தம் எட்டு மாடு இருக்குங்க.
ம்.
கண்ணுக்குட்டி மாடு மாடு மட்டும் எட்டு இருக்குது, கண்ணுக்குட்டியும் இருக்குது.
சரி.
மாதத்துக்கு அஞ்சு ஆறு மூட்டை எடுத்து போட்டுட்ருக்கேங்க.
ம். ம்.
பத்து லிட்டரு கறக்கிற மாடும் இருக்குது, அஞ்சு லிட்டரு கறக்கிற மாடு இருக்குது, ஏழு எட்டு ரெண்டு மூ மூணு விதமாக மாடு இருக்குதுங்க.
ம். ம். ம்.
இந்த தீவனம் போட்டோம்னா எங்களுக்கு பால் ஈல்டு வந்து நிறையா வருதுங்க.
அண்ணா, மாடு எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணே?
மாடு ஏழு மாடு வச்சுருக்கேண்ணே.
சரி, ஆடு எவ்வளோ கிடக்குண்ணே?
ஆடு ஒரு எட்டு ஆடு இருக்குண்ணே.
எட்டு ஆடு கிடக்கு. இந்த தீவனத்தை பயன்படுத்தினதை பற்றி சொல்லுங்க.
எதுவும் வந்துட்டு உடனே வச்சாலும் நல்லா குடிக்குது, மிச்சம் வைக்கிறதில்ல.
ம்.
அது எடுத்து போட்டு பார்த்ததுக்கு இது நல்லா இதாக தெரியுது.
தீவனம் வாங்க வந்திருக்கேங்க. பொம்மனாப்பாடியிலேருந்து வரேன், பெரம்பலூர் மாவட்டம்.
சரி. ம்.
பத்து மாடு வச்சுருக்கோம். தீவனம் இப்போ தீர்ந்து போச்சு, எடுக்க வந்திருக்கோம். ரெகுலராக இங்கே தான் ஒரு ஆறு ஏழு பத்து மாதமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, இதுக்கு முன்னாடி அப்போ எங்கே எடுத்தீங்க, என்ன தீவனம் போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி அங்கே லோக்கல்லேயே எடுப்போம், வெளியில் கடையில் எடுப்போம்.
ம்
இப்போ நான் வந்து டேரெக்டாக இங்கே கம்பெனிலேயே வந்து எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
இந்த தீவனத்துக்கும் ஏற்கனவே பழசு போட்ட தீவனத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
பழசு போட்டதில் வந்து சினைத்திறன் கம்மியாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு அந்த பிரச்சனை கிடையாது, நல்லா தான் இருக்குது. பால் உற்பத்தியும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம்
டெஸ்ட்டும் வருது பால்.
ம் எத்தனை வருஷமா மாடு வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட அது ப பரம்பரையாக மாடு வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
இப்போ ஒரு ஒரு பத்து வருஷ காலமாக நான் மெயின்டைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி பரம்பரையாக பேரண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நேர்களே, இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விக்கு எல்லா கேள்விக்கும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் இந்த தீவனங்கள் எப்படி தயார் பண்ணுறாங்க, மாட்டுக்கு ஆட்டுக்கு எப்படி கொடுக்கலாம், என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத எல்லா விவரத்தையும் தெளிவாக சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இதே மாதிரி தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் அண்ணே. வணக்கண்ணே.